வணக்கம். சென்னை நங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர் வந்திருக்கேன். அந்த காலத்துல எல்லாம் புள்ளி வச்சு கோலம் போடணும்னா அவ்வளோ டேலண்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். இப்போ நம்ம கேஜெட்ஸ் நிறைய வந்துருச்சு. அதை பயன்படுத்தி சூப்பரா நம்ம கோலம் போட முடியும். இங்க பாருங்க, புள்ளி வைக்கிறதுக்கு கூட ஒரு டூல் வந்துருச்சு. இப்போ என்னென்ன டூல்ஸ் எல்லாம் நம்மளோட கோலத்துக்கு கம்ஃபர்டபுளா ரொம்ப எளிமையா கோலம் போடவே தெரியாதவங்க கூட ஈஸியா கோலம் போடுற மாதிரி என்னென்ன டூல்ஸ் வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். கோலமாவை ஸ்ப்ரெட் பண்றதுக்குரிய டப்பா தான். இப்படி இப்படி தட்டுனீங்கனாலே போதும், அழகழகா அந்த கலர் பவுடர் அப்படி வந்துரும். பார்டர் அழகா இதுல 2 டாட் இருக்கு பாருங்க. 2 இழை வரணும்னா இதை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல கோலமாவை போட்டு அப்படியே சர்ருன்னு இழுத்தீங்கன்னா போதும். இதுல நடுவுல 5, ரெண்டு பக்கம் 2 2 வர்ற மாதிரி இருக்கு. இதுல நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு. இது வழியா நீங்க கோலமாவை ஃபில் பண்ணிட்டு இப்படியே இழுக்க வேண்டியதுதான். இதை ஓபன் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய நிறைய பேட்டர்ன்ஸ். இதெல்லாம் புள்ளி வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுறது தான் இந்த சிங்கிள் லைன். இது வந்து பால் புட்டி மாதிரி இருக்கு பாருங்க. இப்படி இது பாருங்க, இழக்கோலத்துக்கு பயன்படுத்துற மாதிரியானது. இந்த மாதிரி ரோலர் மாதிரி வர்றதெல்லாம் பாக்குறீங்க. இவ்வளோ கேஜெட்ஸ் வந்து நமக்கு ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர்ல அவைலபிளா இருக்கு. நீங்க அழகா ஸ்டென்சில்ஸ் வாங்கிட்டு கலர் கலரா நீங்க கலர் பவுடரை போட்டு நீங்க டெக்கரேட் பண்ணி உண்மையிலே ப்ரொஃபஷனல் கோலம் எப்படி அவ்வளோ அழகா போடுவாங்களோ அதற்கு இணையா நீங்க பிளான் பண்ணி சூப்பரா இந்த மார்கழி முழுவதும் அருமையா நீங்க கோலம் போட முடியும். அங்காளம்மன் பூஜா சென்டர் சென்னை நங்கநல்லூர் பகுதியில ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. நேர்ல விசிட் பண்ணி பார்த்து உங்களுடைய மார்கழி கோலத்துக்கான ஸ்டென்சில்ஸும் வாங்கிட்டு இந்த கேஜெட்ஸையும் வாங்கி வச்சுட்டு இந்த மாதம் முழுவதும் சூப்பரா நீங்க கோலம் போடணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி.